Hello. So good afternoon everyone. So எல்லாருமே வந்து நேற்று அந்த Tamil Nadu municipal administration and water supply போர்டில் இருந்து ஒரு 2000 வேக்கன்சிஸ்க்கு மேலே ஒரு Notification ரிலீஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம், நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருடைய ஒரே ஒரு கேள்வி என்னவா இருந்தது அப்படின்னா, இது பர்மனெண்ட்டாக டெம்பரரியா சார் அப்படின்னு தான் ஒரு எல்லாருக்குமே அந்த டவுட். அதுக்கு முக்கியமான காரணமான இந்த நோட்டீஸையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதாவது தமிழ் நோட்டீஸ் நம்ம நேற்று கிளியராக போட்டிருந்தோம். தமிழ் அட்வர்டைஸ்மெண்ட்ல எந்த விதமான தகவலும் இது வந்து தற்காலிகம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணலை அப்படின்றதையும் நம்ம திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஒரு டெம்பரரி போஸ்ட்டுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன்லாம் விடுறதுக்கான எந்த விதமான அவசியமும் இல்லை, மற்றும் பே ஸ்கேல் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் மாணவர்களுக்கு, அதாவது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சவங்களுக்கு நம்ம தெளிவாகவே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் நிறைய மாணவர்கள் இல்லை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும் அப்படின்னு இல்லையா, அது கரெக்ட் தான், அதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஸோ நிறைய பேர் என்னெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இது TNPSC கண்டக்ட் பண்ணாததுக்கு காரணமே வந்து இது டெம்பரரி போஸ்ட், அதனால தாங்க TNPSC கண்டக்ட் பண்ணல, இல்லைன்னா TNPSC கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு இது வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்னும் நிறைய அப்போ வந்து இது பெர்மனண்டா இருந்திருந்தா TNPSC கண்டக்ட் பண்ணிருக்க வேண்டியதுல, ஏன் TNPSC கண்டக்ட் பண்ணல, நம்ம சேனல்லே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கரெக்டுங்களா? வேற என்ன, வேற நிறைய என்னன்னா, இது வந்து டெம்பரரி, இது கான்ட்ராக்ட் பேசிஸ்ல எடுக்கிறாங்க, அதனாலதான் வந்து உங்களுக்கு TNPSC கண்டக்ட் பண்ணல, இல்லைன்னா வந்து நோட்டீஸ் போட்ட அன்னைக்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம் இல்லையா, அப்ப ஏன் வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணல அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அது எல்லாமே சொல்லிட்டு, நான் முதல்ல இது பர்மனண்டா டெம்பரரியான்றதை நான் உங்களுக்கு சொல்ல போறோம். உறுதியான தகவல் தான், நம்ம எல்லாமே கிளியரா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதை சொல்றோம். அதுக்கு முன்னாடி நான் எப்போ நேற்று தகவல்லையும் நேற்று வீடியோலையும் நான் உங்களுக்கு எல்லாருமே தெளிவாக சொன்ன ஒரு விஷயம், இது பர்மனன்ட் டெம்பரரின்றதை தாண்டி ஒரு நல்ல வேலை அப்படின்றது தான் நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்பியது. என்னன்னா, ரெண்டுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு டேக் ஹோம் சேலரி வந்து 65,000 வந்து உங்களுக்கு வரும் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இது ஒரு டெம்பரரி, நம்ம இப்போ ஒரு ப்ரைவேட் ஜாப்ல போகிறோம், ஒரு பிஇ முடிச்ச நமக்கு ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து, அதாவது ஒரு சைட் இன்ஜினியராகவோ நீங்கள் எதுவாக வேணா இருக்கலாம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 to 7 years இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த 50,000 சேலரியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இது டெம்பரரியாகவே இருந்துட்டு போகட்டுமே, ஒரு 70,000 60,000லேருந்து 70,000 சேலரி அப்படின்றப்போ நம்ம படித்து வாங்குறதுல என்ன தப்பு அப்படின்றத நான் வந்து நேற்றே சொல்லியிருந்தேன். ஸோ ஓகே, அதை வந்து மாணவர்கள் வந்து நான் டெம்பரவரினா தான், நான் பர்மனெண்ட்னா தான் நான் படிப்பேன், இல்லைனா இது வேஸ்ட் அப்படின்ற ரேஞ்சில் நிறைய மாணவர்கள் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நான் எப்போவுமே இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ அதை யூஸ் பண்ணிக்கணும். அது எப்போ வேணால் மாறும். எல்லாமே சப்ஜெக்டட் டு சேஞ்ச் அப்படின்றதுல எல்லா நோட் ஈவன் TNPSC conduct பண்ணாலும் அதில் வந்து தெளிவாகவே தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதனால வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த முக்கியமான கன்ஃபியூஷனுக்கு காரணமான நோட்டீஸில் இந்த நோட்டீஸ் தான். அதாவது என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எல்லாமே as per notification above said government order, selection process will be done through Anna University Chennai. இது ஒரு முக்கியமான தகவல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா eligible candidates only through online mode up to 12/03/2024, direct recruitment of notified post on temporary basis. இந்த ஒரு வார்த்தை தான் எல்லாரையுமே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருச்சு. கரெக்டுங்களா? இந்த ஒரு வார்த்தை தான் என்ன பண்ணிடுச்சுன்னா எல்லாரையுமே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருச்சு. ஓகேவா? So this is a permanent போஸ்ட்மா. ஓகேங்களா? இது வந்து ஒரு பர்மனன்ட் போஸ்ட். நீங்கள் அந்த நோட்டீஸில் கடைசி பேராவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அண்டு அந்த நம்பருக்கு நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டோம். நாங்கள் அந்த நம்பருக்கே நம்ம கால் பண்ணியிருக்கோம் அண்ட் மெயிலும் போட்டிருக்கோம். கால் பண்ணதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அந்த ரெஸ்பான்ஸில் அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னா இது ஒரு பர்மனன்ட் போஸ்டிங்க்கான அட்வர்டைஸ்மெண்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் இந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். உங்களுடைய மெயில் ஐடி இருக்கும் இல்லையா, அதுலேருந்து மெயில் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க சொன்னபடி உங்களுக்கு it is a permanent job. நாங்கள் இன்னைக்கு மார்னிங் தான் வந்து கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். கன்ஃபார்ம் பண்ண உடனே இந்த விஷயத்தை எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்றதுக்காக நம்ம அதை சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் அவங்க சொன்னது இந்த நம்பர், அதாவது 04429864451 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா கீப் ட்ரையிங், அவங்க வந்து கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நாங்களும் 2-3 முறை ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்குமே ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அவங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த பர்சன் நமக்கு சொன்ன டீட்டெயில் வந்து it is a permanent job notification அப்படின்றத தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து சொல்லிட்டோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான டவுட் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தது என்ன அப்படின்னா ஏஜ் லிமிட். அகைன் இப்போ கூட கேட்குறாங்க, ராமேஸ்வரன் ஏஜ் லிமிட் சொல்லுங்க, ஏஜ் லிமிட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஏஜ் லிமிட் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரிய வரும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். ஸோ ஜென்ரலாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து எடுக்கக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷன்லையும் ஓசி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஏஜ் லிமிட் இருக்கிறது. மற்றபடி பிசி, எம்பிசி, SC ST கேண்டிடேட்ஸ்க்கு பெருசாக எந்த லெவல்லையும் ஏஜ் லிமிட் வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுனது இல்லை. ஸோ அதுதான் நான் திரும்பவும் சொல்ல வரேன். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 39 பிலோ இயர்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக எழுதுகிற லெவலில் தான் இப்போ வரைக்கும் இருக்கும். It maybe அது ஓசி கேட்டகரிக்கு 30ஆக கூட இருக்கலாம், ஆர் 33ஆக கூட இருக்கலாம். அது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால Notification, டீட்டெயில்டு Notification வந்தால் தான், ஏன்னா இதில் 3 டிபார்ட்மெண்ட் இருக்குது. மெட்ரோபாலிட்டன் இருக்குது, தென் வந்து அதாவது metropolitan Chennai water supply and sewerage இது அந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது, தென் DMA இருக்குது, முனிசிபல் கார்பரேஷன் அது வேற இருக்குது, தென் அது போக உங்களுக்கு TWADB இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு நார்ம்ஸ் வச்சிருக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால ஏஜ் லிமிட் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டீட்டெயில்டு Notification வரும்போது தான் நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ முக்கியமான விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டி இதுக்கு முன்னாடி எந்த ரெக்ரூட்மெண்ட்டே கண்டக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி நிறைய மாணவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. 2018லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹவுசிங் போர்டு எக்ஸாம்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி தான் ரெக்ரூட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா எக்ஸாமையும் TNPSC கண்டக்ட் பண்ணாது. ஈவன் உங்களுக்கே தெரியும், TNEB இது வரைக்கும் TNPSC கண்டக்ட் பண்ணதில்லை, TNEB தான் தனியாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுறதுனால இது டெம்பரரி போஸ்ட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படியும் இல்லை. ஸோ நமக்கு கிடைச்ச உறுதியான தகவல் கால் பண்ணி நான் உங்களுக்கு அந்த நம்பரையும் நான் சொல்லிட்டேன். எப்படி வந்து நான் அந்த தகவலை வாங்கினேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த நம்பர் 04429864451, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் இந்த மெயிலுக்கு நீங்கள் உங்களுடைய டவுட்ஸை வந்து நீங்கள் கிளாரிஃபை, உங்களுடைய குவாரிஸை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இந்த விதத்தில் நான் உங்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணுன்றது தான் எங்களோட எண்ணமே தவிர யாரையும் கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஸோ அதனால எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இதுதான் வந்து பர்மனன்ட் ஜாப் அப்படின்றத அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இன்னுமே வந்து ஒரு 6 நாட்கள் தான் இருக்கிற. இன்னைக்கு இப்போ பிப்ரவரி 3 இல்லையா, பிப்ரவரி 9ஆம் தேதி உங்களுக்கு டீட்டெயில்டு Notification வந்துடும். வேற யாராவது கால் பண்ணி கேட்டு உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற யார் வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடலாம். கண்டிப்பாக நாங்கள் அதை செக் பண்ணுறோம். ஓகேங்களா? Please clarify about the age limit. அதுதான் நான் சொல்ல வரேன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும், அதாவது இப்போ TNPSC லே பார்த்தீங்க அப்படின்னா PWD highways டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த விதமான ஏஜ் லிமிட்டும் இருக்காது. பட் சில டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க மற்ற கேட்டகரிஸ்க்கு. ஓகேங்களா?
ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு ஸோ இந்த டெம்பரவரி பேசிஸ், ஸோ நான் ஆக்சுவலாக இது உங்களுக்கு விசிபிளாக இருக்க இல்லாமல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் தெரியும் சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டெம்பரரி பேசிஸ் அப்படின்ற டேர்ம் தான் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனுக்கான காரணமாக இருந்திருக்கும். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க, அதையும் இங்கே கிளியராக கொடுத்துட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியோட பேட்டர்ன், Exam பேட்டர்ன் நான் சொல்கிறேன். So application open from 9/2/2024. Eligibility again சொல்லிட்டேன், பிஇ படித்தவர்களுக்கும் இதில் வேலை இருக்குது, டிப்ளமோ படித்தவர்களுக்கும் இதில் வந்து வேலை இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு பேருமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் 7 வரைக்கும் எல்லாமே Assistant Engineer POST கொடுத்துருக்காங்க. 7க்கு அப்புறம் அதாவது town planning, junior engineer, technical assistant, draughtsman, draughtsman municipality. So இது வந்து 8வது போஸ்டிங் வந்து பி பிளான் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு கொடுத்துருக்குறாங்க. Notification வந்தால் தான் Civil எலிஜிபிளா இல்லை ஆர்கிடெக்சர் எலிஜிபிளா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ இந்த junior engineer, technical assistant, draughtsman corporation, draughtsman municipality, overseer இதுக்கெல்லாம் and town planning inspector and junior engineer இதற்கெல்லாம் வந்து டிப்ளமோ தான் எலிஜிபிள். ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ ஆர் டிகிரி வந்து எலிஜிபிள்னு கொடுத்துருப்பாங்க, அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்கும். சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கும் பார்த்தீங்கன்னா டிகிரி தான் எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு Exam பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செலெக்ஷன் ப்ராசஸ்ல இன்டர்வியூன்றதை பற்றியே கொடுக்கவே இல்லையே அப்படின்னு ஒருத்தர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போதைக்கு நம்மளுடைய TNPSC as per TNPSC pattern degree லெவலுக்கு கண்டிப்பாக AE போஸ்டிங்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும். இங்கேயும் அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் இங்கே வந்து இன்டர்வியூ அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அது வந்து இப்போ டிகிரி லெவலா இல்லை டிப்ளமோ லெவலுக்கு இருக்குமா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா TNPSC கண்டக்ட் பண்ணக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர் லெவல் போஸ்டிங்க்கு இன்டர்வியூ இல்லை, பட் டிகிரி லெவலில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ரைட். அண்ட் இந்த வேகன்சி வந்து அடிஷ்னலாக 110 இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இது எல்லாமே நம்ம நேற்றே வந்து உங்களுக்கு கிளியராக வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். அண்ட் வேற இது ரிலேட்டடாக வேற என்ன டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சிலபஸ் வந்து TNPSC க்கு ஈக்குவலாக இருக்குமா இல்லை TNPSC விட அதிகமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ Exam பேட்டர்ன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து நான் சிலபஸை பற்றி அகைன் சொல்லிடுறேன். ஸோ Exam பேட்டர்ன் அதாவது 1 to 8, அதாவது Assistant Engineer POST வரைக்கும். ஓகேங்களா? 1 to 8 Assistant Engineer அந்த போஸ்ட் வரைக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? 14 வந்து town planning inspector and sanitary inspector 16. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவல் அப்படின்றத மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? டிகிரி லெவல் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா paper subject paper 1, then Tamil eligibility, then general studies, degree standard general studies. ஓகேங்களா? இதோட Exam பார்த்தீங்கன்னா 36, அதாவது ஜூன் 30ஆம் தேதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி post 9 to 13 and 14, 15 இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் சப்ஜெக்ட் பேப்பரும் பார்ட் ஏ பார்ட் பி வந்து again Tamil eligibility SSLC standard, general studies diploma standard அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவுமே வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் மீன்ஸ் உங்களுக்கு ஸ்கூல் லெவல் அந்த ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதோட Exam வந்து 29 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இந்த பேட்டர்ன், Exam பேட்டர்ன் ஆனது TNPSC க்கு சேமான பேட்டர்ன். TNPSC யில் என்ன பேட்டர்ன் சொல்லியிருக்காங்களோ அதே பேட்டர்ன் தான் வந்து இவங்களும் வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் இதை TNPSC syllabus as of now நீங்கள் TNPSC சிலபஸை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன், அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணுற சிலபஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணிருக்கக்கூடிய எக்ஸாம்ஸை நம்ம எடுத்து ப்ரீவியஸாக எடுத்து பார்க்கும்போது technical content will be which is very similar to TNPSC technical syllabus only. So அதனால நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் TNPSC சிலபஸை வந்து நீங்கள் தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ECE எலிஜிபிளா? அகெயின் ECE வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இங்கே வந்து போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Civil, Mechanical, அதே மாதிரி கார்பரேஷன் அப்படின்ற டேர்ம்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Corporation, municipality, civil, mechanical, electrical, planning, so இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இதை Civil, Mechanical, ட்ரிபிள் இ மூணுமே வந்து கோர் Engineering ஸ்ட்ரீம் அப்படின்றதுனால இவங்க மூணு பேரும் இதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸுக்கு கண்டிப்பாக எலிஜிபிளாக இருப்பாங்க. அது போக பி பிளான் படித்தவங்க, ஆர்கிடெக்சர் படித்தவங்க மேபி இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் எலிஜிபிள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So ECE, computer science, IT or மற்ற Engineering ஸ்ட்ரீம்ஸ் வந்து எலிஜிபிளாக இருப்பாங்களான்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு வந்து Engineering டிகிரிஸ் எதை வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க, இல்லை ஆர்ட்ஸ் டிகிரி கன்சிடர் பண்ணிப்பாங்களான்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஆர்ட்ஸில் வந்து கெமிஸ்ட்ரி முடித்தவங்க அந்த மாதிரி முடித்தவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதா வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ February 9 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ Mechanical எந்தெந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள்? ஸோ இதில் பார்த்தீங்கனாலே அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து ஒரு 145 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Civil மெக்கு தான் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கார்பரேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 146 வேகன்சிஸ். கார்பரேஷன் கொடுத்ததுனால Civil எலிஜிபிளாக இருக்கலாம், Mechanical எலிஜிபிளாக இருக்கலாம், ட்ரிபிள் எலிஜிபிளாக இருக்கலாம், இல்லை மூணு பேருக்குமே சேர்ந்து வந்து அந்த வேகன்சிஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது எல்லாமே இதில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் Mechanical மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரு 14 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் 257 வேகன்சிஸ் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எல்லாருமே மிக்சடாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் பிஇ டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள். பிஇ படித்தவங்களுக்கும் வேகன்சி இருக்குது, டைரக்ட் டிப்ளமோவோட முடித்தவங்களுக்கும் வேகன்சி இருக்குது. டிப்ளமோ பிஇ படித்தவங்க ரெண்டுத்துக்குமே எலிஜிபிளாக இருப்பாங்க. ஓகேங்களா? பிஇ படித்தவங்களும் ரெண்டுத்துக்கும் ஆஸ் ஆஃப் now ரெண்டுத்துக்குமே எலிஜிபிளாக தான் இருப்பாங்க. இப்போ வர்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் 2 years temporary after தான் பர்மனன்ட் சார். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் டீட்டெயில்ஸ் வருது. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே 2018, 19, 22, 21 JDO surveyor எல்லாத்துலேயுமே வந்து செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த இதுவுமே வந்து கொடுக்கல. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் பர்மனெண்ட் அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் அவங்க சொல்லலை. மேபி உங்களுக்கு வந்து ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்றது வேணால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் பிஎஸ்யூஸில் ஜென்ரலாக அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் நம்ம சொல்லுவாங்க. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்ததா நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சுக்கல. கண்டிப்பாக நாங்கள் அதையும் வந்து கோத்ரூ பண்ணி பார்ப்போம். தினேஷ்குமார் கண்டிப்பாக நாங்கள் அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? Interview common for all post, அதான் நான் ஆக்சுவலி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். We have to wait. ஓகேங்களா? டிப்ளமோவுக்கு இன்டர்வியூ இருக்குதா அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குதா? கண்டிப்பாக கிடையாது, இருக்காது சார். நெகட்டிவ் மார்க்கிங் வந்து மோஸ்ட்லி வந்து இருக்காது. பட் அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணக்கூடிய டான்செட் போன்ற எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங்ஸ் இருக்குது. பட் TNPSC இது வரைக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் தமிழ்நாடு லெவலில் கண்டக்ட் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் TNPSC கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இது வரைக்கும் இல்லை. பட் இது அண்ணா யூனிவர்சிட்டி வெயிட் கண்டக்ட் பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி இருக்காது. ஓகேம்மா. ஸோ இதை தான் நாங்கள் சொல்லணும்னு நினச்சோம். ஸோ உங்களுக்கு இந்த வேகன்சிஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே எனக்கு இது டெம்பரரி பர்மனெண்ட்டில் நான் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது டெம்பரரியாக இல்லை பர்மனண்ட்டான்றதை நீங்கள் Notification வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து உறுதியாகிடும். ஸோ நம்ம வந்து தகவல் சொல்ல தான் முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வெயிட் பண்ணி கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். மற்றவர்கள் எனக்கு ஓகே சார், எனக்கு ஜாப் வேணும், இது ஒரு நல்ல ஜாப், 70,000 அரௌண்ட் 60,000 to 70,000 salary வரும் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து இதை கண்டிப்பாக வந்து நான் இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண தான் சொல்லுவேன். ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அகைன் உங்களுக்கு வருமானது டவுட்டு தான். ஸோ அதனால் கண்டிப்பாக படிங்க, கிளியர் பண்ணிடலாம். ஸோ நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிஇ வந்து எல்லாத்துக்கும் எலிஜிபிளா அப்படின்னு பிஇக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% போஸ்ட் பிஇக்கு இருக்குது, 50% போஸ்ட் டிப்ளமோக்கு இருக்குது. நீங்கள் Notification வர வரைக்கும் வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுங்கள். அதர்வைஸ் நீங்கள் இப்போ இருந்து எப்படினாலும் ஒரு 1000 போஸ்ட் டிகிரிக்கு இருக்கிறப்போ டிகிரி படிக்கிறவங்களுக்கு வேலை இருக்குது இல்லையா, அப்போ இப்போவே ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் டிப்ளமோ படிச்சிருக்கிறேன், பிஇ படிச்சிருக்கனாலும் படிங்க, டிப்ளமோ மட்டும்தான் முடிச்சிருக்கனாலும் நீங்கள் படிக்கலாம். இல்லை பிஇ மட்டும்தான் படிச்சிருக்கனாலும் நீங்கள் படிக்கலாம். எல்லாருக்குமே இதில் வந்து வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பிஇ முடிச்சிருக்கீங்க, ட்ரிபிள் இ Civil Mechanical முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் படிக்கலாம். ஓகேவா? Age limit for BC community இன்னும் டீட்டெயில்டு Notification வரல. So we have to wait. ஓகேங்களா? ஸோ அது ஏஜ் லிமிட் வந்து என்னவா இருக்கலான்றதை ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனுடைய. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு ஆஸ் ஆஃப் now நம்ம கேள்விப்பட்ட அந்த தகவல் படி it is a permanent job. அவங்க அதையும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ அவங்க சொல்லியிருக்கபடி இது வந்து ஒரு பர்மனன்ட் ஜாப் தான். ஓகேவா? அண்ட் நம்ம Sparks Academy யில் இந்த எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து கம்மிங் 7th அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். So civil, mechanical, triple E. So again நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் அடுத்து RRB JE notification வரப்போகுது, SSC JE notification வரப்போகுது, TNPSC யில் ஏப்ரலில் ஜேடிஓ போஸ்டிங் வரப்போகுது. இந்த எல்லா எக்ஸாம்ஸும் இருக்க போகுது. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து டிப்ளமோ அண்ட் பிஇ எலிஜிபிள் இருக்க மாதிரி தான் எல்லா போஸ்டிங்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் அகாடமியோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். 8190879379 அப்படின்ற நம்பருக்கு கிளாஸ் ரூம் கிளாஸும் அவைலபிள், ஆன்லைன் கோர்சஸும் அவைலபிள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Civil, Mechanical, ட்ரிபிள் இ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நம்ம இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்குமே கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோம். Online and class room courses வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா புக் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க, போத் டெக்னிக்கல் அண்ட் ஜிஎஸ். அதே மாதிரி பேப்பர் 1, பேப்பர் 2 ரெண்டுமே கவர் பண்ணிவிடுவோம். அதாவது ஜிஎஸ், தமிழ் எலிஜிபிலிட்டி, டெக்னிக்கல் எல்லாமே கவர் பண்ணிடுவாங்க. And offline online test series, mock test conduct பண்ணுவாங்க, state level mock test conduct பண்ணுவாங்க. ஆஸ் பர் TNPSC பேட்டர்ன்லேயே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், ஓஎம்ஆர் பேட்டர்ன் டிஸ்கஷன்ஸ் இருக்கும், ஓஎம்ஆர் பேட்டர்ன்லேயே டெஸ்ட்ஸ் இருக்கும், எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கஷன் செஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ எவ்ரி வீக் வந்து உங்களுக்கு ரிவிஷன் செஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஜேடிஓ போஸ்ட்டுக்கு Mechanical எலிஜிபிளாக எஸ்மா உங்களுக்கு வந்து TNPSC வந்து நியூ வேகன்சிஸ் ஆடட் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுலேயே வந்து எலிஜிபிளாக தான் இருக்குது. ஸோ என்னெல்லாம் எம்விஐ வரும், டெக்னீஷியன்ஸ் போஸ்ட் வருது, டெக்னீஷியன்ஸ் போஸ்ட்லாம் வந்து வருது. ஸோ அதனால ஜேடிஓ போஸ்ட்டுக்கு Mechanical எலிஜிபிள் தான். What is JDO exam? Combined subordinate engineering service examination அப்படின்னு சொல்லுவாங்க. TNPSC வந்து இதை கண்டக்ட் பண்ணும். So which is equal to JE, junior engineer level வந்து உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் லெவல் போஸ்டிங்ஸ் அது எல்லாமே. ஓகேங்களா? So already last year conduct பண்ணியிருக்காங்க, இந்த வருஷமும் TNPSC கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அகாடமி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி லாஸ்ட் 2023ல் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வருஷம் ஏப்ரலில் Notification வரப்போகுது. இது போக வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RRB ஜேஇ வரப்போகுது. RRB ஜேஇ அடுத்த Notification சொல்லிட்டாங்க எப்போ அப்படின்ட்டு. தென் SSC ஜேஇ RRB JE ஆகஸ்டில், SSC JE ஃபெப்ரவரியில் வந்து Notification, ஜூனில் Exam, தென் JDO வரப்போகுது, தென் இந்த TNMAWS board. இது இந்த 4 எக்ஸாம்ஸ் இந்த வருஷம் இருக்குது. இது போக ஃபைனல் டிசம்பர் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பரில் உங்களுக்கு AE post from Tamil Nadu government, TNPSC யிலேருந்து உங்களுக்கு AE post. இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய Exam. ஓகேங்களா? ஸோ அதனால் இது எல்லாமே வந்து இந்த வருஷம் வரக்கூடிய Exam. ஸோ கவலைப்படாமல் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஏதாவது ஒரு Exam நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. உங்களுக்கு இதுக்கு உங்களுக்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னா பொறுமை, பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கணும். கேப் விடுறதோ இல்லை வந்து நான் வந்து ஒரு முறை தான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கூடாது. ஒரு வருஷத்தில் 5 Exam வருது அப்படின்னா 5 Exam எழுதணும். 5 எக்ஸாமுக்கு ஒரே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ண முடியும். சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். அப்போது நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கிளியர் பண்ணுவீங்க. கான்ஃபிடென்ட்டாக படிங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு கான்ஃபிடென்ட்டாக படிங்க, கண்டிப்பாக கிளியர் ஆகும். நான் வந்து டிஎன் இந்த Exam வந்து நான் வந்து டெம்பரரியாக இருக்குது, அதனால நான் படிக்க மாட்டேன்னு நினச்சிங்கன்னா ஓகே, அது உங்கள் விருப்பம். பட் இந்த எக்ஸாமுக்கு படிச்சீங்கன்னா அது இந்த எக்ஸாமுக்கு மட்டும் உங்களுக்கு உபயோகப்பட போகிறது கிடையாது. இதுதான் உங்களுக்கு ஜேடிஓக்கு யூஸ் ஆகும், இதுதான் உங்களுக்கு SSC க்கு யூஸ் ஆகும், இதுதான் உங்களுக்கு RRB யூஸ் ஆகும், இது வந்து உங்களுடைய TNPSC ஏஇக்கு யூஸ் ஆகும். ஸோ படிப்பு இந்த கண்டென்ட் வந்து உங்களை எந்த விதத்துலையும் உங்களை வந்து என்ன பண்ணாது அப்படின்னா குறைச்சி விடாது. ஸோ அதனால இந்த ப்ரிப்பரேஷன் அப்படின்றது உங்களை வந்து இன்னும் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகுமே தவிர எந்த விதத்துலையும் உங்களை லோ பண்ணாது. ஸோ அதனால கான்ஃபிடென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த 5 Exam நான் சொல்லியிருக்கேன். 5 எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நீங்கள் கிளியர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடலாம். அதுக்கு உங்களுக்கு தேவை 2 விஷயம். ஒன்று பொறுமை, இன்னொன்று நம்பிக்கை, ப்ராப்பரான கைடன்ஸ், ப்ராப்பரான மெட்டீரியல்ஸ், ப்ராப்பராக படிக்கணும். இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். TWAD already having 20 vacancies in CESC 2023. Why don't they? That is TWAD board water. இது வந்து it is not a TWAD board. இது வந்து உங்களுக்கு கிளியராக அங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. இது TWAD board இல்லை, TWADB TWAD board கிடையாது. ஓகேங்களா? கிளியராக Tamil Nadu water supply and drainage. So அப்படியே அவங்க இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஒரு முறை வேகன்சிஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதை அவங்க இன்க்ரீஸ் பண்ணவும் செய்யலாம், அல்லது தனியாக கூட கண்டக்ட் பண்ணலாம். அது அந்தந்த போர்டோட முடிவு தான். Final decision will be taken by the board only. ஓகேங்களா? நீங்கள் சம்டைம்ஸ் பார்க்கலாம், TNPSC யோட ஃபைனல் கவுன்சிலிங்கில் அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு வேகன்சிஸ் இருக்கும், ஃபைனலாக கவுன்சிலிங் முடிகிறப்போ வேறு வேகன்சிஸ் இருக்கும். ஏன்னா அது சப்ஜெக்ட் டு சேஞ்சுன்றது அவங்களே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. The decision will be taken by the board only. அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான். அவங்க தனியாக கூட கண்டக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதனால ஸோ அது TWAD board, this is TWAD.
ADB. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அதர்வைஸ் நம்ம இந்த போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். கோர்ஸ் ஜாயின் பண்ணோம், எனக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றவங்க இந்த நம்பருக்கு Call பண்ணுங்கள். 8190879379 அப்படின்ற நம்பருக்கு Call பண்ணி டீட்டெயில்ஸ். நன்றி. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். Thank you sir, welcome sir. Thank you sir. Patriotic Indian, thank you sir. Prakash, when notification release? It will be released on 09/02/2024. அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். கோர்ஸ் which டிபார்ட்மெண்ட்டுமா, என்ன டிபார்ட்மெண்ட்? Notification ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இன்னும் வெப்சைட் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி என்கொயரி பண்ணிட்டு இருந்தாங்க. வெப்சைட்ஸ் வந்து உங்களுக்கு 9ஆம் தேதி தான் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் இந்த வெப்சைட் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு லோட் ஆகும். Thank you Prakash, thank you, welcome. Thank you guys, all the very best. Keep preparing, be confident. நல்லா படிங்க, நிறைய படிங்க, அப்டேட் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுவீங்க அப்படின்றோட நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நல்லதே நினச்சி படிங்க. ஓகேவா? நன்றி. இன்னொரு வீடியோவில்.